அலகு 4இன் தொடர்ச்சி. இறைவன் உயிர்களை உய்விப்பதற்காக தடத்த நிலையில் ஐந்தொழில்களை புரிகிறார் என்று பார்த்தோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல். இந்த 5 தொழிலையும் இறைவன் மாயையிலிருந்து 3 தொழில்களும் உயிர்களின் அறிவிலிருந்து 2 தொழில்களையும் செய்கிறார். மாயையிலிருந்து படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், உயிரின் அறிவிலிருந்து மறைத்தல், அருளுதல். அப்புறம் இந்த ஐந்தொழில்களை கீழ்கண்டவர்களின் மூலம் அவர் செயல்படுத்துகிறார். யார் யாருன்னா, படைத்தலுக்கு பிரம்மாவையும், காத்தலுக்கு திருமாலையும், ஒடுக்குதலுக்கு உருத்திரனையும், மறைத்தலுக்கு மகேஸ்வரனையும், அருளலுக்கு சதாசிவன் அப்படிங்கிறவரையும் வைத்து செயல்படுத்துகிறாரு. ஓகேங்களா? இப்போது இந்த மறைப்பு சக்தியவே நம்ம என்னென்ன வேர்ட்லலாம் சொல்லலாம் அப்படின்னா, திரோதனா அப்படின்னாலும் மறைப்பு சக்தி தான், மரக்கருணை அப்படின்னாலும் மறைப்பு சக்தியை தான் குறிக்கும். இறைவன் உயிர்களோடு ஒன்றாயும் உடனாயும் வேறாயும் நமக்குள்ள அவர் இருக்கிறார். அப்போது உயிரின் பக்குவ நிலைக்கு ஏற்ப இறைவன் செயல்படுகிறார். மூவகை வடிவமாகவும் நமக்கு காட்சி அளிக்கிறார். உருவம், அருவுருவம், அருவம். உருவத்திற்கு எடுத்துக்காட்டு நடராஜர், தியாகராஜர். அரு உருவத்திற்கு எடுத்துக்காட்டு சிவலிங்கம். அருவம் உருவமற்ற நிலை என்ற 3 நிலைகளிலும் இறைவன் நமக்கு அருள் புரிகிறார். இவையே அலகு 4, அதாவது பதியின் குணங்கள். பதி 8 குணங்களை உடையவர் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். உயிர்களோடு இருக்கிற தாமசம், ராசசம், தாமசம், ராசசம், சாத்வீகம் அப்படிங்கிற முக்குணம் இறைவனுக்கு கிடையாது. சொரூப நிலையில் குணங்களுக்கு அப்பாற்பட்டவன், அதாவது குணங்கள் வெளிப்படாதவன். உயிர்களுடன் ஒன்றாயும் உடனாயும் வேறாயும் இருந்து செயல்படுகிறார். உருவம், அருவுருவம், அருவம் என்ற 3 நிலைகளில் இருந்து நமக்கு அருள் புரிகிறார். சிவாய நமக.